கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சர்வ வல்லவர் என்கிற தலைப்பிலே இந்த நாள் தியானத்தை நாம் தொடருவோம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள வசனங்கள். ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். அப்பொழுது அவன் பதான் அராமில் இருக்கும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபெக்காளின் சகோதரனுமான லாபானிடத்துக்கு போக புறப்பட்டான். அன்பானவர்களே, ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கும் போது சர்வ வல்லமையுள்ள தேவனை முன்னிட்டு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். 3ஆம் வசனத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி என்று தொடர்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை கட்டளை சொல்லுகிறார். சர்வ வல்லமையுள்ள தேவனை முன்னிட்டு யாக்கோபை தனது தகப்பனாகிய ஈசாக்கு ஆசீர்வதித்தார். அதை போலவே இந்த யாக்கோபு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 30ஆம் அதிகாரத்தில் யாக்கோபின் திருமணமும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு வளர்ச்சி அடைவதை குறித்தும் அந்த அதிகாரங்கள் முழுவதிலும் இருக்கிறது. அதனுடைய முடிவாக ஆதியாகமம் 30:43 இவ்விதமாய் வாசிக்கிறோம். இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான்.
தனிமையாக சென்ற யாக்கோபை தேவன் ஆசீர்வதித்து மிகவும் திரளாய் பெருக பண்ணினார். அதை குறித்து யாக்கோபே சொல்லுவதை ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். தனியாக போனேன், என் கையில் வெறும் கோல் மட்டும் இருந்தது. கோலும் கையுமாக வெறுமையாக நான் போனேன். ஆண்டவரே, இவ்வளவு தூரம் நீர் என்னை ஆசீர்வதித்து பெரிய பரிவாரங்களாகிய இரண்டு பரிவாரங்களை எனக்கு தந்தீரே என்று அவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் சர்வ வல்லமையுள்ள தேவன் யாக்கோபை தகப்பன் ஆசீர்வதித்தபடியே அவரை பலுகவும் பெருகவும் பண்ணி அந்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கும் தேவன் அவரை வழிநடத்தினார். பிரியமானவர்களே, இதற்கு காரணம் என்ன? சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த யாக்கோபை ஆசீர்வதிப்பதற்கு காரணம் என்ன? தகப்பனுடைய ஆசீர்வாதம். அருமையான பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், அவர்களை சபிக்க கூடாது. நோவா தன் குமாரனை, தனது பேரனை சபித்தது போல நாம் ஒரு நாளும் சாப வார்த்தைகளை நமது பிள்ளைகளுக்கு நேராக கூறாமல் அவர்களை ஆசீர்வதிப்போமாக. ஆனால் ஆசீர்வாதத்தை கூறின பலரும் இன்று ஆசீர்வதிக்கப்பட முடியாமல் இருக்க காரணம் அவர்கள் கீழ்ப்படியாமல் போவதினாலேயே. இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் யாக்கோபு செய்தது என்ன? ஆதியாகமம் 28:7 வாசிக்கிறோம். அவன் கீழ்ப்படிந்து பதாம் அராமுக்கு புறப்பட்டு போனான் என்று வாசிக்கிறோம். தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் அவன் கீழ்ப்படிந்தான். அன்பானவர்களே, சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நமது பெற்றாருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனங்களிலே, பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது என்று எழுதுகிறார். ஆகவே பிள்ளைகள் என்னும் நிலையில் இருக்கிறவர்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியும் போது சர்வ வல்லவருடைய ஆசீர்வாதங்கள் நமது வாழ்க்கையில் வருகிறது. கொலோசெயர் 3:20 பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள் என்று அதை அழுத்தி சொல்லுகிறார். ஆகவே பிள்ளைகள் என்கிற நிலையில் இருக்கிறவர்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும். விவாகம் ஆவதற்கு முன், விவாக வயதிற்கு கீழாயிருக்கிற பிள்ளைகள் பெற்றோருக்கு முழுமையும் அர்ப்பணித்தவர்களாகவும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் கட்டாயம் இருக்க வேண்டும். விவாகம் ஆனவர்களும் தங்கள் பெற்றாரை தள்ளிவிடாமல் அவர்களை கனம் பண்ண வேண்டும் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது.
யாத்திராகமம் 20:12 தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று தேவன் 10 கற்பனைகளில் ஒன்றாக அதை கொடுத்தார். இயேசு கிறிஸ்து அதை அழுத்தி கூறினார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களிலே தகப்பனை தாயை கனம் பண்ண வேண்டும், ஆனால் நீங்களோ ஒரு காணிக்கையை கொடுத்து விட்டு கடமை தீர்ந்தது என்று போதிக்கிறீர்களே, இவ்விதமாய் ஏன் தேவனுடைய கற்பனையை மீறி அவரை கனவீனம் பண்ணுகிறீர்கள் என்று இயேசு கேட்டார். ஆகவே தாய் தகப்பன் வயதாகும் போது அவர்களை கவனிக்க வேண்டும். நீதிமொழிகள் 23:22 உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று எழுதியிருக்கிறது. 30:17 நீதிமொழிகள் 30:17 தகப்பனை தாய் அசட்டை பண்ணும்போது அவர்களுக்கு பயங்கரமான ஆபத்துக்கள் இருப்பதை நீதிமொழிகள் 30:17 நமக்கு கூறுகின்றது. ஆகவே பிள்ளைகள் என்னும் நிலையில் தங்கள் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுவுக்கு எழுதின அந்த கடிதத்திலே சபையை நடத்துகிற காரியத்திலே பெற்றோரை கனம் பண்ண சொல்ல வேண்டிய விஷயத்திலே அவர் சொன்னது 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, பேரன் பேத்திகள் தங்கள் பெற்றார் செய்த நன்மைக்கு பதில் நன்மை செய்ய வேண்டும், அது தேவனுக்கு முன்பாக பிரியம் என்று கூறினார். ஆகவே பெற்றார் வயது சென்றவர்களாகும் போது பிள்ளைகள் அவர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு உண்டு. அது பதில் நன்மை செய்வது. சிறு வயதிலே பெற்றார் நம்மை தூக்கி கொஞ்சி நம்மை வளர்த்தி படிக்க வைத்து ஆளாக்கினார்கள் அல்லவா, அதற்கு பதில் நன்மை பிள்ளைகள் செய்ய வேண்டும். அது தேவனுக்கு முன்பாக நன்மையும் பிரியவுமாய் இருக்கிறது. ஆகவே அவ்விதம் செய்யணும். லேவியராகமம் 19:32 சொல்லுகிறது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து அவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயா. ஆகவே வயோதிப பெற்றோரை கனம் பண்ணுங்கள், அப்பொழுது சர்வ வல்லவர் உங்களை எல்லா நிலையிலும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்வின் ஆசீர்வாதங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். உங்கள் வேலை, தொழில், பொருளாதாரம், நன்மைகள் யாவையும் பெருக பண்ணி மேன்மைப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் யாக்கோபை தனியாக சென்ற யாக்கோபை ஆசீர்வதித்து திரளாய் பெருக பண்ணி அவனை விருத்தியடைய பண்ணினீரே. இன்றைக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனால் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு விருத்தியடைய உதவி செய்வீராக. அறிவு, ஞானம், புத்தி போன்றவைகளுக்கு அடுத்த விஷயத்திலே விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களிலே விருத்தி அடையட்டும். ஜெப வாழ்க்கை, வேதம் வாசிப்பது, கர்த்தருக்காக பிரயாசப்படுவது போன்றவற்றில் விருத்தி அடையட்டும். பூமிக்குரிய வாழ்வில் பொருளாதாரத்திலே, நன்மைகளிலே, எல்லாவித நன்மைகளிலும் ஆசீர்வாதங்களிலும் உடைய பிள்ளைகள் விருத்தி அடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் அனுகிரகம் செய்வீராக. அருமையான பிள்ளைகள் என்னும் நிலையில் உள்ளவர்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியட்டும். பிள்ளைகளும் பெற்றாரும் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்த்த கிருபை தருவீராக.
பிள்ளைகள் திடனற்று போகாதபடி, அவர்களை கோபம் மூட்டாதபடி ஞானமாய் நடத்த பெற்றாருக்கு தேவன் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, தாய் தகப்பன்மார் வயது சென்றவர்கள் ஆகும்போது அவர்களை அசட்டை பண்ணாதபடி, அவர்களை கனவீனம் பண்ணாதபடி, அவர்களை கனம் பண்ணவும் ஆதரிக்கவும் அவர்கள் செய்த நன்மைக்கு பதில் நன்மை செய்யும் ஞானத்தை ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இவ்விதமாய் பெற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து பிள்ளைகள் எல்லாரும் சர்வ வல்லமையுள்ள தேவனாலே ஆசீர்வாதத்தையும் கனத்தையும் மேன்மையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் அருள் செய்யும். இந்த நாள் முழுதும் எங்களை ஜெயமாய் நடத்தும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.